ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து யாரை பற்றி பேச போகிறேன் இன்றைக்கி வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனல். நம்ம யூடியூப்லேயே சாரி யூடியூப்லேயே வந்து டாப்பாக இருக்கிற வில்லேஜ் குக்கிங் சேனலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அவங்க சேனலில் வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவங்க கூட வந்து சாப்பிட்ருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. அவங்க சேனல் வந்து எப்படின்னா, ஒரு கிராமத்து சார்ந்த அந்த மண் வாசம் நிறைந்த ஒரு ஃபேமிலியோட இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சேனல். ஆரம்ப கட்டத்தில் வந்து வில்லேஜ் குக்கிங் சேனல்ன்றது வந்து ஒரு சின்னதாக வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் அது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே படிப்படியாக வந்து டாப் சேனலாக இருக்குது. அதாவது வந்து தமிழ்நாட்டிலே வந்து டாப் வந்து சேனல் எதுன்னு கேட்டால் வில்லேஜ் குக்கிங் சேனல் தாங்க. நீங்கள் போய் பாருங்கள். அவங்க வந்து எப்படின்னா, தாத்தா, பையன், பேரன் இப்படி வந்து ஃபேமிலியாகவே அந்த சேனல் நம்ம பார்க்க முடியும். அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நான் ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சாறு வீடியோ அப்படி தான் போடுவாங்க. அவ்வளோதான் போடுவாங்க, நிறைய வீடியோ கிடையாது. ஆனால் அந்த ஒரு வீடியோவே அவ்வளோ வந்து லட்ச லட்சமாக வந்து வீவர்ஸ் வந்து போகும். போகும்னா சும்மா இல்லை, அதுக்கான அந்த வீடியோவில் அவ்வளோ வந்து அவங்க அந்த குடும்பமாக சேர்ந்து அந்த உழைப்பை அவங்க போடுறாங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த தாத்தாவோட அந்த பேச்சு வந்து ஐயோ சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். வேஷ்டியெல்லாம் கட்டிக்கின்னு செம சூப்பராக இருப்பார் அவர் தாத்தா. அவங்க பேரங்க எல்லாம் சேர்ந்து ஒவ்வொன்றா அந்த டிஷ் பேரெல்லாம் சொல்லி இன்றைக்கி ஒரு புடி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கின்னு சூப்பராக செய்வாங்க. ரொம்ப நல்லா வந்து இப்போ இருக்குது. அவங்களோட யூடியூப் இன்கம் பற்றி தான் பேச போகிறோம், அதை நான் அப்புறம் சொல்கிறேன். முதல் முதல்ல யூடியூப் வந்து நான் கூட வந்து ஆரம்பிக்கிறப்ப வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். எப்படிடா இது நம்ம என்ன போடுறது வீடியோ. இப்போ கூட பாருங்கள், ஏதோ எங்கள் வீட்டில் சமைக்கிறத அப்படியே ஒரு ஷார்ட்ஸாக போட்டுன்னு இருக்கேன். என்ன கண்டென்ட் பண்ணுறதுனே வந்து சத்தியமாக தெரிய மாட்டேங்குது.
என்னோடய ஃபேமிலி ஸ்டோரி வந்து போடலான்னு இருக்கேன். என் ஃபேமிலி ஸ்டோரி எப்படின்னா, என் அப்பாவோட ஸ்டோரி வந்து போடலான்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அது நான் போடுறேன். என் அப்பாவோட ஸ்டோரி மட்டுமே அது முழுக்க முழுக்க என் அப்பா சின்ன வயசுலேருந்து எப்படி பெரிய வயசு வரையும் எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்றது ஒரு ஸ்டோரி அது. ரொம் ஒரு நாளைக்கு போகணும் அப்படின்ட்டு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அதையும் நான் போடுறேன். அது போல் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் சும்மா தானே இருக்கோம், சரி ஒரு சேனலாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து முகத்தை காட்டி பேசலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் வந்து குழந்தைங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்க்குறாங்க, ஏதாவது கேலி செய்வாங்க, அப்படி இப்படி எங்களுக்கு வந்து ஸ்கூலில் காலேஜ்லலாம் ஏதாவது இதுவாக வரும்னு சொல்லிவிட்டு நான் வந்து மாஸ்க் போட்டுன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னை பிடிக்கிறவங்களுக்கு இந்த என்னோடய சேனல் வந்து பிடிக்கும். பிடிக்காதவங்க ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க, கமெண்ட்டும் போட மாட்டாங்க. அதே சமயம் வந்து லைக்கும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அப்படி தானே, ஃபேமிலிலே வந்து பிடிக்காதவங்க இருப்பாங்க. வெளியாட்களுக்கு நம்ம பிடிக்கணுன்ட்டு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். பரவாயில்ல, நம்மளை புரிஞ்சு பார்க்குறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் கூட எனக்கு சந்தோஷந்தான். அந்த மாதிரி பு என்னை பிடிச்சி புரிஞ்சு ஒரு லைக் வந்தால் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வந்து ஒரு சந்தோஷம், ஒரு அவார்டு கிடைச்ச மாதிரி நினைக்கிறேன். அதே போல் நான் பேசி பண்ணுறேன் செய்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இவங்கள பற்றி நீங்கள் பேசி ஏதோ ஒன்று சின்னதாக போட்டிருக்கீங்க, அடுத்து வந்து நான் யாரை பற்றி போடலான்னு கொஞ்சம் எனக்கு ஏதாவது குழு கொடுங்க. நானும் அதே போல் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கின்னு ஒன்று ரெண்டு பேசி நான் போடுறேன், சரிங்களா? இப்போது நான் வந்து வில்லேஜ் குக்கிங் சேனலுக்கு வரலாம். அவர் வந்து முதல்ல வந்து ஹோட்டல் வச்சு நடத்திருந்துருக்காரு. அந்த ஹோட்டல் வச்சு நடத்திங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே வந்து சமையல் செஞ்சு யூடியூப் ஆரம்பித்து போடலாம் அப்படின்ட்டு. அது நான் ரொம்ப லென்த்தாகிடும் பேசுனாக்கா, ரொம்பனா ஒரு இருபது அப்படி நிமிஷம் ஆகும் ஆரம்பத்துலேருந்து சொ சொல்லணுன்னா. சிம்பிளாகவே நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்களோட
அவங்களோட மாத வருமானம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட அவங்களது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு எட்டு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சத்துக்குள்ளே தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் அதிகமாக போட மாட்டாங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் அதிகம் போட மாட்டாங்க. வெறும் வீடியோக்கள் மட்டும்தான் அவங்க தொடர்ந்து போட்டுன்னு வருவாங்க. எனக்கு வந்து பிடிச்ச யூடியூப் சேனலை பற்றி நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த யூடியூப் சேனல் பற்றி பேசணும், அவங்களோட இன்கம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கட்டாயம் நான் வந்து உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன் தெரிஞ்சுக்கின்னு. ஓகேங்களா?
ம் ஒம்பது லட்சம் கன்ஃபார்ம் வரும். நான் வந்து குறைச்சி சொல்கிறேன். குறைச்சி சொல்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் வந்து எட் எட்டு லட்சத்துக்கு மேலே ஒம்பது லட்சத்துக்குள்ளே தான் அவங்களுக்கு வந்து மாதம் வில்லேஜ் குக்கிங் சேனலோட மாதம் வருமானம் மட்டுமே இவ்வளோ வருது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து அதுக்காக நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி குடும்பமாகவே அந்த வீடியோவில் வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால் அவங்களுக்கு அவ்வளோ வருமானம் வருது. நாமளும் நம்ம வந்து உழைப்பு, எல்லாரும் வந்து உழைச்சி வேலை செஞ்சு தான் வராங்க. நிறைய பேர் வந்து உழைப்பு உழைப்புன்னு சொல்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயமா வந்து ஏன் உழைச்சி உழைச்சின்னு சொல்கிறீங்கன்னு வந்து கேட்குறாங்க. ஏன் என்கிட்ட நேரடியாகவும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமுமே உழைச்சி சம்பாரித்து கஷ்டப்பட்டு அதனால வர காசில் பண்ணுறதுனால தான் நம்ம அதை உழைப்புன்னு சொல்கிறோம். நம்ம உழைச்சா தானேங்க. இப்போ கூட பாருங்கள், எனக்கு வந்து ஃபீவர், ரெண்டு நாளாக ஃபீவரு. சரி என்ன பேசலாம், என்ன வீடியோவை போடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வில்லேஜ் குக்கிங் சேனலை எடுத்து ஒரு அத்தாய்மெண்ட்டாக வந்து நான் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லி இவங்களோட வருமானம் இவ்வளோன்னு வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதனால் உழைச்சி உழைச்சிறது உழைப்புன்றது ஒரு நல்ல ஒரு வார்த்தை. உழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அவங்க வந்து அவ்வளோ அழகாக அப்பா பிள்ளைங்க பேரை எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இணைஞ்சி அந்த குக்கிங் சேனலை வந்து இந்த அளவுக்கு கொண்டுன்னு போய் அவங்க மில்லியன் கணக்கில் அவங்க சப்ஸ்கிரைபெல்லாம் கொண்டுன்னு வந்திருக்காங்க. அதுக்கு உழைக்காமல் எதுவுமே பண்ணாமலாம் அவ்வளோ தூரத்துக்கு வர முடியாது தெரிஞ்சுங்களா. அதனால் நீங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி எது பண்ணாலும் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்தோம்னா நிச்சயமாக அதுக்காக பலன் வந்து நம்ம அடையலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். என்ன கண்டென்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த அம்மா லூஸ் மாதிரி ஏதோ உளறிட்டிக்குதுன்னு சொல்லிட்டு தயவுசெய்து என் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு கமெண்ட்டும் போட்டுறாதீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து யாரோட யூடியூப் சம்பளத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு இருபது முப்பது சேனல் வந்து இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அவங்களோட வருமானம் எவ்வளோன்றதையும் நான் வந்து வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். அவங்களோட எப்படி யூடியூப் சேனல் நடத்தின்னு வந்தாங்க, அது மூலயமா எப்படி அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். மறக்காமல். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.